Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ கிலோ பிடிக்குமோ அவ்வளோ கிலோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மித்ரா அவங்க திட்டம் போட்டபடியே இங்கே ராட்டினத்தில் வந்து தமிழ் வந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் அவங்க அனுப்பின ஆள் வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிடறாங்க. அந்த சமயத்தில் கீழே வந்து மனோவும் சரி ஆதி பாரதி எல்லாரும் வந்து பயப்படாத நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கீழே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் டக்குன்னு பார்த்தா ஆதிக்குள்ளே வந்து வாசு வந்துடுறாங்க. ஏன்னா அப்பா அப்பா அப்படின்னு கூப்பிட்டோன்னே தமிழ் நான் இருக்கேன் நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வாசு வந்து அப்படியே ஜம்ப் பண்ணி போயிட்டு கரெக்டாக தமிழை வந்து பத்திரமா கீழே அழைச்சிட்டு தோளில் வந்து சாய்ச்சிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக இந்த விஷயத்தை எல்லாத்தையும் மித்ரா வந்து அவங்க ஆளுங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி இங்கே பாரு, எனக்கு என்ன செய்வீங்களோ தெரியாது, நான் நினச்சது வந்து நடந்தாகணும், முதல்ல உன் ஆளுங்க அங்கே தானே இருக்காங்க சுற்றி அப்படின்னு சொல்கிறேன். ஆமாம் மேடம், நீ முதல்ல ஆதியை தடுத்து நிப்பாட்டுற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா அனுப்பிவிட்ட ஆளுங்க எல்லாரும் வந்து கரெக்டாக ஆதியை சுற்றி நின்றுடுறாங்க. டேய் இங்கே பாருடா, என் பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் அவளை அழைச்சிட்டு போயிட்டுருக்கேன், தயவு செஞ்சு வந்து என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அதெல்லாம் முடியாது, நீ எப்படி எங்ககிட்ட தப்பிச்சு போகலாம் அப்படின்னு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். அட்டகாசமாக எல்லாரையும் வந்து அடித்து சண்டை போட்டு எல்லாரையும் வந்து ஓட விட்றாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் பாரதி கிட்ட வந்து தமிழுக்கு வந்து கொடுத்துட்டு இங்கே பாருங்கள் பாரதி, நீங்கள் முதல்ல தமிழை அழைச்சிட்டு நீங்கள் போங்க, இவங்க எல்லாரையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தமிழை வந்து அழைச்சிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயம் கரெக்டாக இங்கே மேற்கொண்டு வந்து பாரதியையும் வந்து வேகமாக போய் வந்து தடுத்துடுறாங்க. தடுத்ததுக்கப்புறம் பாரதி வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, அவங்க விடுங்கடா வந்து என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, நான் வந்து அழைச்சிட்டு போகணும் என் தமிழை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ஆதி மறுபடியும் வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்து ஃபுல்லாக செம கோவத்தில் வாசு வந்து எல்லாரையும் வந்து டிஷம் டிஷம்னு அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பாரதி வண்டியில் ஏறி உட்காருங்க வாங்க, இதுக்கப்புறமும் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்தால் சரியாகாது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை அழைச்சிட்டு இந்த பக்கம் வண்டி ஆதி வேகமாக ஓட்டிட்டு இந்த பக்கம் கரெக்டாக போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா மித்ரா வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் அந்த பொண்ணு கூட வந்து வந்திருந்தார்ல, நீங்கள் சொன்னீங்களே ஆதின்னு, அவர் வந்து எங்களால் அவரை ஒரு ஆளை வந்து சமாளிக்கவே முடியல, நாங்கள் 10 பேர் இருந்தோம், அவருக்குள்ளே வந்து அவ்வளோ பெரிய சக்தி திடீர்னு வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு எங்கள் சொன்னோன்னே, என்ன விளாட்றீங்களா, சும்மா வந்து கதை கதையாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சொன்னால் புரியாது மேடம், நீங்கள் வந்து அவரை நேரில் இப்போ இருக்கிறப்ப பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, எங்கே போயிருக்காப்புல ஆதி அப்படின்னு சொன்னோன்னே, தமிழை அழைச்சிட்டு தான் இங்கே பக்கத்தில் தான் எங்கேயாவது போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம், ஆனாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், நீங்கள் நினச்சபடி எல்லா விஷயங்களும் நடந்துடும் அப்படின்னு சொல்கிறப்ப, இதுக்கு ஒன்றும் குறைச்ச கிடையாது, ஃபோனை வைங்க, காசு மட்டும் கேட்டோன்னா கொடுக்குறேன்ல, அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போருமா, செய்கிறத ஒழுங்காக செய்ய தெரியாதா? மனோவும் சரி அபியும் சரி, சரி வா நம்ம வந்து போய் பார்க்கலாம், அக்காவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மனோ வந்து இவங்க யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கலான்னு பார்க்குறப்ப, இப்போதைக்கு அதுவாக பார்த்துக்கலாம், நம்ம போய் முதல்ல தமிழை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சரி இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து மருத்துவரை பார்க்கறதுக்காக இங்கே வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்தோன்னே ஆதி வந்து இந்த பக்கம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன ஆச்சு அப்படின்றோன்னே நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆதி வந்து சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தான் அப்பா அம்மாவா அப்படின்னு கேட்டோன்னா ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து தமிழுக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே வந்து பாரதி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க பாட்டிக்கிட்டேயும் லக்ஷ்மி அம்மாக்கிட்டேயும். உடனே சரி நாங்களும் உடனே கிளம்பி வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ஆதிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கேன், நான் அதுக்கு தான் வந்து அவளை எப்படியும் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிகிட்டு இருந்தேன், ஆனால் நான் நினச்சபடியே வந்து பயந்துருது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி நீ ஒன்றும் கவலைப்படாத எல்லாமே சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி இன்னும் வந்து அவங்க தமிழ் வந்து எந்திரிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறப்ப நான் போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி வந்து நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி இங்கேயே இரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து தமிழ் கையை பிடிச்சோன்னே வாசு வந்து பேசுகிறாங்க. எவ்வளோ சூழ்நிலையிலையும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அப்பாவை நினச்சிக்கன்னு சொன்னபடியே நீ நினச்சிக்கிட்ட பற்றியா, உனக்கு ஒரு பிரச்சனைன்னா இந்த வாசு அப்பா நிச்சயம் வருவேன் அப்படிங்கிற மாதிரி கையை பிடிச்சிட்டு வந்து பேசுகிறாங்க. என்ன என் பொண்ணு வந்து கேட்டது எல்லாமே நான் வாங்கி கொடுப்பேன், நீ என்னடான்னா நான் வந்து பேசுகிறேன் உன்கிட்ட, நீ வந்து இப்படி வந்து பேசாமல் தூங்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், எந்திரிமா அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு வந்து இந்த பக்கம் தமிழ் வந்து கண்ணை திறக்கிறாங்க. வாசு அப்பா அப்படின்னப்ப ஆ நான் தான் அப்படின்னப்ப நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணுறேன் தெரியுமா, நான் எங்கேயும் போகலை, நான் ஆதியோட உருவத்தில் உன்கிட்டக்க தான் இருக்கேன், நீ ஆதி அப்பாவாக தானே பார்க்குற, ஆமாம் அப்படின்னா அப்புறம் என்ன, நான் வேற ஆதி வேற கிடையாது, நீ கவலைப்படாத, அம்மா கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லாத, பத்திரமா இரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே டக்குன்னு வந்து ஆதி பாரதியும் உள்ளே வராங்க. வந்தோடனே தமிழ் ஏஞ்சிட்டாளா அப்படின்னா ஆ ஏஞ்சிட்டேன் ஏஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தமிழ்கிட்ட, பார்த்தியா தமிழ் நான் எவ்வளோ தூரம் வந்து பயந்து போயிட்டேன் தெரியுமா, விடுமா ஒன்றும் இல்லை, அதான் அப்பா இருக்கப்ப என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து தமிழ் வந்து சொன்னோன்னே ஆமாம் என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கரெக்டாக பாட்டியும் சரி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்தோடனே தமிழ் உங்கள் அம்மா வந்து எவ்வளோ தூரம் வந்து பயந்து போயிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு தெரியும், நான் அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, இனிமேல் வந்து நீ சொன்னதை கேட்காம நான் எங்கேயும் வந்து வெளியிலலாம் வந்து போக மாட்டேன் அப்படின்றப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முடிஞ்ச விஷயத்தை பற்றி ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா மனோவும் அங்கே வராங்க. வந்தோடனே ஆதிக்கிட்ட ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாங்க. என்ன புகார் ஏதாவது கொடுத்தியா அந்த ஆளுங்க மேலே அப்படின்னு சொல்கிறப்ப சார் எனக்கு என்னமோ வந்து அந்த நான் விசாரிச்சுட்டு வந்தப்போ அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ஆதிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த கேட்டு வந்து தானாக திறந்த மாதிரி தெரியல, அது யாரோ வந்து ஸ்க்ரூவெல்லாம் கழட்டி விட்ருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆதி வந்து செம கோவத்தோடு வந்து பார்க்குறாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேங்கிறாங்க. அதோட முடியுது.